குருவே சரணம், குருவே போற்றி, கந்த குருவே சரணம். சேவல் கொடி வேலவன் துணை. நம்முடைய சேவல் கொடி வேலவன் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகள். பொதுவாக ரிஷிபத்தில் ஒரு கிரகம். ஏன் ரிஷிபத்தில் ஒரு கிரகம்? ரிஷிப ராசியே பொருளாதாரத்துக்கு உண்டான வீடு. ஏன்னா காலபுருஷனுக்கு பேஸ் பண்ணி எடுக்கிற விதம் தான் நம்ம ஜோதிடமே. காலபுருஷனுக்கு முதல் வீடு மேசம், இரண்டாவது வீடு ரிஷிபம். இப்போ ரெண்டாம் இடம்தான் குடும்பம், தனம், வாக்கு, பொருளாதாரம் என்ற அனைத்து தன்மையும் கொண்டது ரிஷிபம். இப்போ ஒரு ஜாதகத்தில் ரிஷிபத்தில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, கட்டாயம் அவங்களுக்கு அந்த பொருளாதாரம் அந்த துறை மூலம், அந்த நின்ற கிரகத்தின் மூலம். ஒருத்தர் என்ன தொழில் செய்யலான்னு கேட்குறாருன்னா, ரிஷிபத்தில் என்ன கிரகம் இருக்கோ அதன் சார்ந்த தொழில், லக்கணப்படி அது என்ன பாவமோ அதை செஞ்சால் அதை கட்டாயம் கிடைக்கும். கிடைக்குங்கிறதுல அவர் அந்த வேலை தான் ஆட்டோமேட்டிக்காக செஞ்சிட்ருப்பார். அதுலேருந்து மேன்மைக்கு வர்றதுக்கு என்ன வழி இருக்குது அப்படிங்கிறது ஜாதக ஆய்வில் இருக்குது. அப்போ பொதுவாக ரிஷிபத்தை இயக்கினா பொதுவான பலன் தானே நம்ம குழுவில் தந்துட்டுருக்கோம். நம்ம சேனல்லாம் தந்துட்டு இருக்கிறதெல்லாம் பொதுவான பலன். ஆனால் உண்மையான பலன் எந்த ஒரு கண்ணோட்டத்திலும் யாரையும் விளம்பரத்துக்காக ஏமாத்துகிற ஒரு பதிவு கிடையாது. நம்மளை பற்றியும் நம்ம சேனல் பற்றியும் நம்ம ஜோதிட திறமை பற்றியும் 4 பேரும் தெரிஞ்சுக்கிட்டும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் போகிறப்படுறது தான் இந்த பதிவுகள். இப்போது 12 ராசியும் ரிஷிபத்தை எப்படி இயக்கினா வெற்றி அடையலாம், அதுதான் நம்ம இந்த பதிவோட முக்கிய நோக்கம். இப்போ மேச ராசி அல்லது மேச லக்னம், மேச ராசியோ அல்லது மேச லக்னமோ, மேச ராசியாக இருந்தாலும் எடுத்துக்குங்க, மேச லக்னமாக இருந்தாலும் எடுத்துக்குங்க. இல்லைங்க நான் லக்னம் வேறு ராசி மட்டும்தான் மேசம் அப்படின்னாலும் எடுத்துக்கங்க, தப்பு இல்லை. நான் லக்னம் மேசங்க, அதாவது லக்னம் ராசி வேறையாக இருக்குது, ஆனால் மேசத்தை எப்படி கேட்குறதுன்னா கண்டிப்பாக நம்ம கொடுக்குற மேசம் சம்மந்தப்பட்ட மேச ராசி மேச லக்னம் இவர்கள் கட்டாயம் இதை எடுத்துக்குங்க. எடுத்துகிட்டு கண்டிப்பாக நன்மையாக தான் இருக்கும். இது ரெண்டாம் இடமே சுக்கிரன் வீடு. அவர் எங்கே போய் 12ஆம் இடத்துல உச்சமாகறார். மேச லக்னத்திற்கு மேச ராசிக்கு 2 7 கூடைய சுக்கிரன் 12இல் போய் உச்சமடைகிறான். இங்கே என்ன ஒரு சூட்சம் அழகாக இருக்குது அப்படின்னா, இந்த ராசியிலேயே மேச, அதாவது சுக்கிரனோட நட்சத்திரம் ஒன்று இருக்குது. அப்போ இயற்கையிலேயே மேச ராசி மேச லக்னத்துக்கு பணம் வரும். பணங்கிற நோக்கம், பணத்தின் கண்ணோட்டம், பணத்தின் மீது எண்ணம் எப்போதும் இருந்துக்கிட்டு இருக்கும். அதை வந்து அவர் வாழ்க்கையில் தக்க வச்சுக்கிறாரா இல்லை கடன் கடன் ஆகிறாரா, இந்த மாதிரி ஒரு பிரச்சனையெல்லாம் அவங்க சுய ஜாதகத்தில் இருக்குது. நம்ம அந்த டாபிக் போகலை. அது அவங்க சுய ஜாதகத்தில் அதுக்கு கடன் இருக்குதா, இருக்கும், எல்லாத்துக்கும் தானே இருக்குது. அதுலேருந்து அவர் எப்படி மீண்டு வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சுய ஜாதக ஆய்வு, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. நாம் கொடுக்குறது பொதுவாக அந்த ராசியை இயக்கினா கிடைக்கும், அதுவும் நன்மையே கண்டிப்பாக கிடைக்கும். அதனை பற்றின தகவல் தான். இப்போ மேசராசி ரெண்டாம் இடம் சுக்கிரன் வீடு.
சுக்கிரனா இவங்க எப்படி பார்த்தீங்கன்னா இந்த கண்கள் சார்ந்த விஷயம், பெண்களாக இருந்தால் கண்கள் அழகாக இருக்கும், கண்ணுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ மேசராசி குடும்பத்தில் கண் சார்ந்த பாதிப்பு உள்ளவர்கள் இருப்பாங்கன்னு அர்த்தம். அவங்களுக்கே வயசாக வயசாக கண் சார்ந்த பிரச்சனை தரும்னு அர்த்தம். சரி, இதெல்லாம் தீமையான பலன்கள் சில விஷயம் இருக்கத்தானே செய்யும். ஆனால் இதை வச்சு எப்படி பொருளாதாரம் பண்ணிக்கிறது அப்படின்னா, அந்த ரிஷிபத்தில் தான் ராகு மறைமுகமாக உச்சமடைகிறார். அப்போ சுக்கிரன், இப்போ சுக்கிரன் ராகு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா ஸ்ரீரங்கத்தில் சுக்கிரன் ராகு இருக்கார். அப்போ ஸ்ரீ ரங்கநாதர் வழிபாடு. பொதுவாகவே மேசலக்கணக்காரங்க மேசராசிக்காரங்க ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட்டால் மிக சிறப்பான பலனை கிடைக்கும், அருமையாக இருக்கும். அப்போ என்னென்ன பிரதோஷ வழிபாடு பண்ணலாம், அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் கிடக்கும். ரெண்டாம் இடம் உணவு. இந்த சாப்பாட்டில் கொஞ்சூண்டு நெய், அதாவது நெய் கொலஸ்ட்ரால் இல்லை அந்த ஆர்குமெண்ட்டுக்கெலாம் நம்ம வரல. கொஞ்சூண்டு சுத்தமான பசு நெய், அதை கொஞ்சூண்டு கலந்து சாப்பாட்டில் சாப்பிட்டு வர சாப்பிட்டு வர நல்லா அவங்களுக்கு பொருளாதாரம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் இடமே அங்கே சுக்கிரன் வீடாக இருக்கிறங்காட்டிக்கு அந்த சுக்கிரன் இந்த நெல்லிக்காய் உணவாய் சாப்பிடுவது ரொம்ப நன்மையாக இருக்குது. இவங்க நெல்லிக்காய் உணவாக சாப்பிட்டுக்கிறது நன்மையாக இருக்கும். நெல்லிக்காயில் ஒரு மாலை கோர்த்து ஏதாவது அவங்க குலதெய்வ கோயிலுக்கு போட்டாலும் சரி, எந்த கோயிலுக்கு போனாலும் நெல்லிக்காய் மாலை அந்த அந்த குலதெய்வ கோயிலுக்கு கொடுக்குறதோ அவங்க விரும்ப இஷ்ட தெய்வத்துக்கு கொடுக்குறதோ ஒரு நன்மையான விஷயமா இருக்கும். இவங்க நெல்லிக்காய் தானம் பண்ணாலும் தான் ஜெயிக்கும். இவங்க இயற்கையாகவே யாருக்காவது போய் நெல்லிக்காய் தானம் பண்ணால் கண்டிப்பாக இவங்களுக்கு பொருளாதாரம் வரும். ஏங்க 10 ரூபாய்க்கு நெல்லிக்காய் வாங்கி வச்சுட்டு தினத்துக்கு யாருக்காவது நெல்லிக்காய் கொடுக்கலாம்ல, ரொம்ப ஈஸியாக தானே இருக்குது, கஷ்டமெல்லாம் ஒன்றும் இல்லையே. பெரிய நெல்லிக்காய் வாங்கி வச்சுக்கோங்க, அது எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் கிடைக்கும். அது கொடுக்க கொடுக்க மேசத்துக்கு ஒரு நன்மையான விஷயம் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி இந்த வெண் பட்டு துணி மீது ஒரு மோகம். எதுவுமே இவங்க சும்மா டல்லாக இருக்கிறதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. நல்லா நீங்கள் யாராக வேணாலும் போய் கேட்டுக்குங்க, மேசராசி மேசலக்கணம் அவங்க கண்ணு கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க ஒரு ட்ரெஸ் எடுத்தாலும் நல்லா பிரைட்டாக இந்த லைட் சேடில் இருக்கிறதெல்லாம் அதிகமாக விரும்ப மாட்டாங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும், அதான் அவங்க விரும்பும். அப்போ கலர்ஃபுல்லான ஒரு விஷயங்கள் அவங்க வீட்டுக்குள்ளே எப்படி இருக்கணும், கலர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன் மேசராசி மேசலக்கணக்காரங்க வீட்டில் சுக்கரனா வெண்பட்டு, அது 4 செவுத்துக்கு 4 கலர் அடிப்பாங்க. சீலிங்கில் வெள்ளை கலரு, செவுரு சீலிங்கில் வெள்ளை கலரு. இப்போ புதுசாக வீட்டுக்குள்ளே புது மாடலே அதுதானே, ஒவ்வொரு செவுத்துக்கு ஒவ்வொரு கலர் கொடுத்துருப்பாங்க. மொத்தமாக 2 கலர், இந்த சைடு செவுத்துக்கும் அந்த செவுத்துக்கு 2 கலர் கொடுத்து மேலே சீலிங்கில் ஒரு கலர் கொடுப்பாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வீட்டுக்குள்ளே பார்த்தா அதே பரவாயில்லையே, ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு கலராக இருக்குது. அந்த மாதிரி பண்ணாலும் தான் ஜெயிக்கும். இந்த மாதிரி மேச லக்னம் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ண பண்ண கட்டாயம் அவங்களுக்கு பொருளாதாரம் பெருகும். அதில் இவங்க முக்கியமாக பண்ண வேண்டிய வழிபாடு என்னென்னா, நெய் விளக்கு போட்டு, நெய்யை விளக்கு போட்டு அந்த நெய் விளக்கு முன்னாடி 10 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணி அந்த நெய் தீபத்தை பார்த்து இறைவன்கிட்ட வேண்டுதலை வச்சுட்டு அந்த நெய் தீபத்தை பார்த்துட்டு இறைவனை மறுபடியும் தன் கோரிக்கைகளை நெய்கிடமும் இறைவனிடமும் சொல்லும்போது இவர்கள் வாழ்க்கையில் கட்டாயம் வெற்றி அடையும். நன்றி நண்பர்களே, நன்றி. தாழ்மையுடன்.